ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எல்லாரோட சேர்ந்து இந்த உலகமே எதிர்பார்த்துட்டு இருக்கிறது நம்ம லோக்சபா election result. The Chief Election Commission of India Rajiv குமார்னுடைய தலைமையில சரியா 8 மணிக்கு ஓட்டிங் கவுண்டிங் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. சப்போஸ் இன்னைக்கு ஏதாவது பிரச்சனைனா நாளைக்கு தான் ரிசல்ட் சொல்லுவாங்கன்னு சொல்றாங்க. பட் அப்படி எதுவும் நடக்க வாய்ப்பு இல்லை. இன்னைக்கே பிஃபோர் 6 PMக்கு ரிசல்ட் சொல்லப்படும். யாரு அடுத்த PM, the Prime Minister of India? Already எல்லாருமே கெஸ் பண்றது தான், பட் எதிர்பார்த்தது இல்ல. அது என்னன்னு let's wait and watch. யாரு அடுத்த பிஎம்னு பாக்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ட்ரெஸ்டிங்கான எலெக்ஷன் இன்ஃபர்மேஷன் பத்தி பார்க்கலாம். நம்ம இந்தியன் கவர்மெண்ட் இந்த 18வது லோக்சபா எலெக்ஷன் நடத்துறதுக்கு சுமார் 1,35,000 கோடி செலவு பண்ணியிருக்கிறதா சொல்றாங்க. இது ஆல்மோஸ்ட் எக்ஸ்பென்சிவான எலெக்ஷன் இந்த வேர்ல்டுன்னு சொல்றாங்க. எப்படின்னா, 2020ல அமெரிக்கா ஜோ பைடனை தேர்ந்தெடுக்க சுமார் 1,20,000 கோடி செலவு பண்ணியிருக்காங்க. இது அதை விடவும் அதிகம். ஏன்னா இதுக்கு காரணம் நம்மளுடைய பாப்புலேஷன் தான். நம்ம மொத்தம் 140 கோடி பேர்ல 96.88 கோடி பேரு ஓட்டு உரிமம் கொண்டு தகுதி உள்ளவங்க. இதுல 18ல இருந்து 20க்குள்ள யங் ஓட்டர்ஸ் 2 கோடி பேர் இருக்காங்க. இத்தனை கோடி பேரும் ஓட்டு போடுவதற்கு 1,09,000 வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டிருக்கு. இதுல 10,09,000 பேர் அதிகாரிகள் வேலை பார்த்திருக்காங்க. அப்புறம் முக்கியமா நம்ம ஓட்டு செலுத்துவதற்கு இந்த இவிஎம் ஓட்டிங் மிஷின்ஸ் மொத்தம் எவ்வளவு தேவைப்பட்டிருக்குன்னு பார்த்தா, 30 லட்சம் கண்ட்ரோல் யூனிட்ஸ், 43 லட்சம் பேலட்ஸ்கள், அதுக்கப்புறம் 32 லட்சத்தி விவிபாட்ஸ் தேவைப்பட்டிருக்கு. சரி, இப்போ எவ்வளவு சீட்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்
ஃபர்ஸ்ட் நம்ம இந்தியால கரண்டா மொத்தம் 543 எம்பி சீட்டுகள் இருக்கு. இதுல 524 சீட்டுகள் 28 ஸ்டேட்லயும், 19 சீட்டுகள் 8 யூனியன் டெரிட்டரியிலும் இருக்கு. இந்த 543 சீட்டுகள்ல 50%, அதாவது பாதியான 272 சீட்டுகளை வின் பண்ணியிருந்தாலே போதும், அந்த பிரதான கட்சி தான் கவர்மெண்ட்டையே ஃபார்ம் பண்ண முடியும். அவங்க தான் பிரைம் மினிஸ்டராவும் ஆக முடியும். இந்த 543 சீட்டுகள் இந்தியா முழுக்க எந்தெந்த மாநிலங்கள்ல எவ்வளவு சீட்டுகள் இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சவுத் இந்தியால நம்ம தமிழ்நாட்டுல 39 சீட்டுகள் இருக்கு. ஆந்திர பிரதேசல 25 சீட்டுகள் இருக்கு. தெலுங்கானால 17 சீட்டுகள் இருக்கு. கர்நாடகால 28 சீட்டுகள் இருக்கு. கேரளால 20 சீட்டுகள் இருக்கு. இப்போ கொஞ்சம் மேல சென்ட்ரல் இந்தியால மத்திய பிரதேஷ்ல 29 சீட்டுகள் இருக்கு. மகாராஷ்டிரால 48 சீட்டுகள் இருக்கு. மணிப்பூர்ல 2 சீட்டுகள் இருக்கு. கோவால 2 சீட்டுகள் இருக்கு. குஜராத்ல 26 சீட்டுகள் இருக்கு. ஜார்க்கண்ட்ல 14 சீட்டுகள் இருக்கு. ஒரிசால 21 சீட்டுகள் இருக்கு. ராஜஸ்தான்ல 25 சீட்டுகள் இருக்கு. சத்தீஸ்கர்ல 11 சீட்டுகள் இருக்கு. இப்போ நார்த் இந்தியால ஹரியானால 10 சீட்டுகள் இருக்கு. ஹிமாச்சல் பிரதேஷ்ல 4 சீட்டுகள் இருக்கு. பீகார்ல 40 சீட்டுகள் இருக்கு. பஞ்சாப்ல 13 சீட்டுகள் இருக்கு. உத்தரப்பிரதேஷ்ல 80 சீட்டுகள் இருக்கு. உத்தரகாண்ட்ல 5 சீட்டுகள் இருக்கு. வெஸ்ட் பெங்கால்ல 42 சீட்டுகள் இருக்கு.
இப்போ நார்த் ஈஸ்டுகள்ல அருணாச்சல் பிரதேஷ்ல 2 சீட்டுகள் இருக்கு, அசாம்ல 14 சீட்டுகள் இருக்கு, மேகாலயால 2 சீட்டுகள் இருக்கு, மிசோரம்ல ஒரு சீட்டு இருக்கு, நாகாலாந்துலயும் ஒரு சீட்டு இருக்கு, சிக்கிம்ல ஒரு சீட்டு இருக்கு, திரிபுரால 2 சீட்டுகள் இருக்கு. இப்போ இந்த யூனியன் டெரிட்டரிகள்ல டெல்லியில 7 சீட் இருக்கு, ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல 5 சீட் இருக்கு, லடாக்ல ஒரு சீட் இருக்கு, பாண்டிச்சேரியில ஒரு சீட் இருக்கு, அந்தமான் நிக்கோபார் ஐலாண்ட்ல ஒரு சீட் இருக்கு, சண்டிகர்ல ஒரு சீட் இருக்கு, லட்சதீப்லயும் ஒரு சீட் இருக்கு, டெமன் டியூல 2 சீட் இருக்கு. இதுல அதிகமான எம்பி சீட் இருக்கக்கூடிய ஒரே மாநிலம் உத்தரப்பிரதேஷ் தான்.
சரி, சில கருத்து கணிப்புகளை வச்சு அடுத்து யாரு பிஎம்னு கெஸ் பண்ண முடியும். அதாவது இந்த எக்ஸிட் போலிங் மாதிரியான ரிசல்ட்ஸை வச்சுட்டு. இது இந்தியா டுடேல இந்த எக்ஸிட் போலிங் ரிசல்ட்ஸை பார்த்தா நேஷனல் லெவல்ல பிஜேபி 300 சீட்ஸ்க்கும் மேல வின் பண்ண போறதா சொல்றாங்க. ஸோ அடுத்து ஸ்டேட் லெவல் பார்ப்போம். இதுல யூபி, ஏபி, ஒடிசா, இந்த உத்தரப்பிரதேசல தான் 80 சீட்டுகள் இருக்கு. இருக்கிறதுலே அதிகமான சீட்டுகள் இங்க தான் இருக்கு. இந்த இடத்துல பிஜேபி ஒரு 64 சீட்டுகள் வின் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஏபில 21 சீட்ஸ் இருக்கு. அப்புறம் இங்க 18 சீட்டுன்னு காமிக்கிறாங்க ஒடிசால. அடுத்து தெலுங்கானா, மகாராஷ்டிரா, வெஸ்ட் பெங்கால் 11, 28, 26. இது யூனியன் டெரிட்டரிஸ். இங்க ஒரு சீட் ரெண்டு சீட்டு தான் இருக்கும். ஸோ இது பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணாது. Union territory Lakshadweep, Sikkim, Mizoram, okay, Nagaland, Meghalaya, Tripura, Manipur, Pondicherry, okay, Pondicherry always Congress, Assam, இது லடாக், ஜம்மு காஷ்மீர், உத்தரகாண்ட், ஓகே, மேஜர் சேஞ்ச் இல்ல. அடுத்து இமாச்சல் பிரதேஷ், பஞ்சாப், ஹரியானா. இங்க பஞ்சாப்ல ஆம் ஆத்மி பார்ட்டி தான் லீட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இருந்தாலும் காங்கிரஸ், okay, align party Congress 7 seats, BJP 2 to 4 seats தான். அடுத்து டெல்லி, கோவா, ராஜஸ்தான். அகைன் டெல்லியில ஆம் ஆத்மி பார்ட்டி தான் லீட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ராஜஸ்தான்ல 25 சீட்டுகள் இருக்கு, பார்ப்போம். அடுத்து மத்திய பிரதேஷ், குஜராத், சத்தீஸ்கர் 29 சீட்டுகள், 36 சீட்டுகள், 11 சீட்டுகள். இங்க லீடிங்ல இருக்கிறது பிஜேபி. அடுத்து ஜார்க்கண்ட், பீகார், கேரளா எல்லாம் ஆப்போசிட் ஆப்போசிட்ல இருக்கு. இப்போ கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு. தமிழ்நாட்டுல 39 சீட்டுகள், பிஜேபி வர வாய்ப்பு இல்லைன்னு எல்லாருக்குமே தெரியும். இங்க காங்கிரஸ் 33 சீட்டுகள் வின் பண்ண வாய்ப்பு இருக்கு. எஸ், ட்ரூ. ஸோ ஓவராலா பார்த்தா எல்லாரும் கெஸ் பண்றது தான், the hattrick goes to Narendra Modi ji. Yes, இந்த வாட்டியும் Prime Minister of India the Narendra Modi. Thank you for watching.